வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு, வீட்டில் பெண்ணிற்கு மாப்பிள்ளையோ மாப்பிள்ளைக்கு பெண்ணோ பார்க்க போகிறீங்களா? அப்போ கவனமாக இருக்கணுங்க. இந்த பதிவு அதற்காக தான் நான் போடுறேன். நாளிதழ் எடுத்தாலும் சரி, தொலைக்காட்சியில் பார்த்தாலும் சரி, பெண் வரதட்சணை கொடுமையால் இறப்பது, தற்கொலை செய்து கொள்வது, மாமனார் மாமியார் கணவர் கொடுமை, இதெல்லாம் தொடர்ந்து தொடர்கதையாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பெண்களுக்கு படிப்பு நம்ம கொடுக்குறோம், படிப்பறிவை கொடுக்குறோம், நல்லா படிக்க வைக்கிறோம். திருமணம் என்று வரும் பொழுது பெரியவர்கள் ஏமாந்துடுறாங்க, பெற்றோர்கள் ஏமாந்துடுறாங்க. முக்கியமாக பையனுக்கு பெண் தேடுவதாக இருந்தாலும் சரி, பெண்ணிற்கு மாப்பிள்ளை தேடுவதாக இருந்தாலும் சரி, மிகுந்த கவனம் தேவை. ஒவ்வொருவருடைய வாழ்க்கை அது ரொம்ப முக்கியம். கடைசி கால வரைக்கும் அவங்க தான் வரப்போகிறாங்க. கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவரும் தான். அதனால் பெண்ணிற்கு மாப்பிள்ளை தேடும் பொழுது வசதியை எதிர்பார்க்காதீங்க. வசதியான வீட்டு பையனுக்கு தான் நம்ம பொண்ணை கொடுக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்து நிறைய பெற்றோர்கள் குடும்பம் நல்லா இருக்கான், மாப்பிள்ளை குணமாக இருக்காங்களாம், பையனை பொண்ணு கண் கலங்காமல் பார்த்துப்பாங்களாம், அதை நினைப்பதை விட எவ்வளவு வசதி இருக்குது, எவ்வளவு சொத்து இருக்குது என்பதைத்தான் நம்ம நிறைய பேர் நினைக்கிறாங்க. எப்போவுமே பெண்ணிற்கு சொத்து என்பதும் பையனுக்கு சொத்து என்பதும் படிப்பு ஒன்று தாங்க. அவங்களுக்கு சொத்தான் நீங்கள் சீதனமாக கொடுக்குறதும் அந்த படிப்பு தான். அதோடு சேர்த்து தைரியத்தையும் சேர்த்து கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தற்கொலை செய்துக்கிறது, எதற்கு எடுத்தாலும் பயந்துட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைக்கும் பெண்ணும் ஆணும் நிச்சயமாக முடிவு எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம படிப்பை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மன தைரியத்தையும் கொடுக்கணும். நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு பெண் குழந்தையை படிக்க வச்சு சீரும் சிறப்புமாக திருமணம் செய்து கொடுக்குறாங்க. குறிப்பாக ஒரு வீட்டில் ஒரு பெண்ணிற்கு மாப்பிள்ளை தேடுவதாக இருந்தால் முன்ன அந்த காலத்தில் சொந்தத்தில் தான் முக்கியமாக பார்ப்பாங்க.
தாய் மாமன், மாமன் முறை, அத்தை மகன், இப்படி தான் பார்த்து திருமணம் செய்வார்கள். அதற்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த மாதிரி பார்க்குறதுனால வெளியில் கொடுக்குறத விட சொந்தத்தில் கொடுக்கும் பொழுது பிரச்சனை வந்தாலும் பெரியவர்கள் சமாதானப்படுத்தி ஒன்றாக சேர்த்து விடலாம் என்ற எண்ணம் தான் அந்த காலத்தில் பெரியவங்களுக்கும். அதனால் சொந்தத்துக்குள்ளேயே கொடுத்துக்கிறது. ஆனால் இந்த காலம் வந்து மாறிவிட்டதும் எல்லாரும் வந்து அசலில் தேடி அசலில் முடிச்சிடுறாங்க பெண் குழந்தைக்கு. வெளியில் பார்க்குறதா இருந்தாலும் நம்ம என்ன செய்கிறோம், ஜாதகம் பார்க்குறோம், எல்லாம் பொருத்தமும் சரியாக இருக்கா எல்லாமே நம்ம பார்த்து தான் வந்து பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் திருமணம் செய்கின்றோம். அதுபோல் எந்த அளவுக்கு நம்ம ஜாதகத்தை முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கின்றோமோ அந்த அளவிற்கு மாப்பிள்ளை வீட்டிலும் சரி பெண் வீட்டிலும் சரி உள்ள நபர்களுடைய குணங்கள் எப்படி, அவர்கள் நம்ம பெண்ணை வந்து திருமணம் செய்து கொடுத்த பிறகு கண் கலங்காமல் பார்த்துப்பாங்களா, நம் பெண் அந்த இடத்துல நல்லா வாழ்வாளா, அதை தான் பெற்றோர்கள் வந்து கணக்கிட வேண்டும். எப்படி நம்ம வந்து தெரியலாம், அவங்களும் யாருன்னு தெரியாது, நம்ம யாருன்னு தெரியாது. ஆனால் வந்து திருமண பதிவு இடத்துல பதிஞ்சதில் வந்தாங்க, பொருத்தங்கள் சரியாக இருக்கிறது, கொடுக்கலான்ட்டு இருக்கிறோன்ட்டு கொடுத்துட்றாங்க. சில இந்த பெண்ணிற்கு மாப்பிள்ளை தேடி மாப்பிள்ளை பேசி முடிக்கும்போது மாப்பிள்ளை வீட்டில் வரதட்சணை என்று ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு இது வேண்டும் அது வேண்டும், பெண்ணிற்கு எத்தனை பவுன் போடுறீங்க, நாங்கள் மாப்பிள்ளைக்கு இத்தனை பவுன் போடுகின்றோம் என்று அவங்க பேச்ச ஆரம்பிச்சிருவாங்க. நல்ல மனம் கொண்ட மனிதன் வந்து நகையோ பணத்தையோ எதிர்பார்க்க மாட்டாங்க. நல்ல குடும்பம், நல்ல குடும்பத்து பெண்ணை தான் பார்த்து திருமணம் செய்வார்கள். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வரதட்சணை என்ற பேரில் பெண் மாப்பிள்ளையோட அம்மா அப்பா மாப்பிள்ளை எல்லாருமே சேர்ந்து வீட்டிற்கு மருமகளாக வர பெண்ணை வந்து கொடுமைப்படுத்துவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படாமல் இருக்கணும்னா நம்ம பெண் வீட்டில் நல்லா பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டில் நல்லா ஆராய்ந்து கொடுக்க வேண்டும். எந்த மாப்பிள்ளை வீட்டிலும் வரதட்சணையாக எவ்வளவு போடுறீங்க என்று சொன்னால் அவங்க எப்பேற்பட்ட கோடீஸ்வரராக இருந்தாலும் அந்த வரனை வந்து நீங்கள் விட்டுருங்க. சிலர் வந்து ஏழையாக இருப்பாங்க, அவங்க உழைப்பாங்க, நல்ல குணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். வசதியாக இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி வந்து பெண்களை வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வரதட்சணை பணம் என்ற பேரில் வரும் மருமகளை கொடுமைப்படுத்துவதும்.
அதனால் பெற்றோர்கள் வந்து ஆரம்பிக்கும் பொழுதே வந்து பெண் வீடு எப்படிப்பட்டது, அதில் உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நன்கு ஆராய்ந்து அதுக்கு அடுத்து வந்து தான் நீங்கள் வந்து திருமணத்தை மேற்கொண்டு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். மாப்பிள்ளை வீட்டிலும் அவ்வாறு தான். பெண் எடுக்கும் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எப்படிப்பட்டவங்க, பெண் எப்படிப்பட்டவர் என்பதை நன்கு ஆராய்ந்து தெரிந்து கொண்டு தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, ஆயிரம் காலத்து பயிர். அந்த ஆயிரம் காலத்து பயிர் என்பது திருமணத்தோடு ஒப்பிடுறாங்க. அந்த திருமண பந்தம் என்பது தொடர்ந்து நீடிக்கக்கூடிய பந்தம். அந்த திருமணத்திற்காக நாம் தேடும் பெண் மாப்பிள்ளை தேடும் படலம் மிகவும் கவனமாக நாம் அந்த நிகழ்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. முக்கியமாக நல்லா படிக்கிறாங்க, பெரிய பதவியில் இருக்கிறாங்க, அவங்களே வந்து கோழைத்தனமான முடிவுகளை எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. எப்போவுமே பெண் வீட்டில் உள்ளவர்கள் பெண்ணிற்கு மாப்பிள்ளை தேடும் பொழுது மிகுந்த கவனத்துடன் நீங்கள் தேடுங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப கோடீஸ்வரராக தான் நம் தகுதியை மீறி ரொம்ப வசதியாக இருக்கிறவங்க வீட்டிலே நீங்கள் பெண் கொடுக்காதீங்க. நமக்கு சமமாக இருப்பவர்களிடம் நீங்கள் பெண் வந்து கொடுக்கலாம். இல்லை நமக்கு கீழே இருக்கவங்க கிட்ட கூட நீங்கள் நம்ம வசதிக்கு கீழே இருப்பவர்களை கூட நீங்கள் தேர்ந்தெடுத்து நல்ல குடும்பமாக பார்த்து பெண்ணை திருமணம் செய்து வைக்கலாம். பெண் வசதியாக வாழணும், பெண் நல்லா இருக்கணுன்ட்டு நம்ம வந்து வசதியான வீட்டில் கொண்டு போய் நம்ம பெண்ணை நம்ம கொடுக்கும் பொழுது அவங்க இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து சர்வசாதாரணமாக நடக்க தான் செய்கின்றது. அவங்கள விட நம்ம வசதி கம்மியாக இருக்கும்போது கூட தரம் குறைத்து பேசவும் செய்கிறாங்க. அதனால் மிகுந்த கவனத்துடன் பெண் பிள்ளையை பெற்றெடுத்த பெரியவர்கள் பெற்றோர்கள் மிகுந்த கவனத்துடன் பெண்ணிற்கு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து வைப்பது ரொம்பவே சிறப்புங்க. அது மட்டும் இல்லை, பெண் குழந்தை திருமணம் செய்த பிறகு நம்ம கடமை முடிஞ்செடுத்து அப்பாடா என்று அவங்கள போய் பார்க்காம இருக்கிறதும் ரொம்ப தவறு. அடிக்கடி மாப்பிள்ளை வீட்டில் தான் பெண் எப்படி வாழ்கின்றாள் என்பதை பெற்றோர்கள் சென்று பார்த்து வர வேண்டும். அப்பொழுதுதான் அவங்களுக்கு வந்து தெரியும், ஓ பெண் மீது அக்கறை கொண்டு பெண் வீட்டார் நம் வீட்டில் வந்து பார்க்குறாங்க, அதனால் கொஞ்சம் பயந்து நடப்பாங்க. இப்போது இந்த பதிவு எதற்காக நான் சொன்னேன்னா, பெண் குழந்தைங்க வந்து எப்போவுமே வந்து நிறைய பார்த்திங்கன்னா சின்ன ஸ்கூலில் படிக்கிற குழந்தை கூட ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட உடனே தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. தற்கொலைக்கு வந்து அவங்க மனம் தூண்டப்படுவதற்கு என்ன காரணம்?
அவங்க பெற்றோர்கள் வந்து எப்போவுமே பெண் குழந்தையும் சரி ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி படிக்கும் பருவத்தில் தன் கண் பார்வையிலேயே அவங்கள வச்சுக்கணும். சிலவங்க சொல்லுவாங்க, பையனாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்களுக்குன்னு ஒரு தனி அறை கொடுத்துருவாங்க, அதில் தான் அவங்க தனியாக படுத்துக்கணும், பெற்றோர்களோட தனியாக படுத்துப்பாங்க. அதெல்லாம் கூடாது. பெண் பிள்ளைகள் அருகில் வந்து அவங்க வந்து உங்கள் கண் பார்வையில் அவங்க இருக்கிற மாதிரி எப்போவுமே பார்த்துக்கோங்க. அவங்க என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்க என்பதை கவனிப்பது மட்டுமில்லை, பெண் குழந்தையிடம் தாய் வந்து அவங்க வந்து அதிக நேரம் தாயும் தந்தையும் பெண் குழந்தையாகட்டும் ஆண் குழந்தையாகட்டும் அதிக நேரம் அவங்களுடன் செலவு செய்ய வேண்டும். தாய் அப்பா கிட்ட சொல்கிறாதது சில விஷயங்கள்ல குழந்தைங்க வந்து பெண் குழந்தைங்க வந்து தாய்கிட்ட சொல்லுவாங்க. அதனால் பெண் குழந்தை பெற்ற தாய் வந்து அந்த பெண் குழந்தை பக்கத்துலேயே படுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து நிறைய நேரங்களை நிறைய விஷயங்களை விசாரிக்கணும். அவங்க ஸ்கூலில் என்ன நடந்தது, காலேஜில் என்ன நடந்தது என்பதை பற்றியும் அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக அவங்க பேசணும். அப்போ தான் அந்த பெண் குழந்தைங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பயப்படாமல் தாய் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. தந்தை கிட்ட கூட சில குழந்தைங்களுக்கு வந்து பயம் இருக்கும், அப்பா கிட்ட நம்ம எப்படி பேசுறதுன்ட்டு. அதை அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தந்தை கிட்ட பேசுகிறதுக்கும் பெண் குழந்தையாகட்டும் ஆண் குழந்தையாகட்டும் அவங்களுக்கு எப்பவுமே அந்த தைரியத்தை கொடுக்கணுன்னா அது பெற்றோர்கள் கையில் தான் இருக்கிறது. கண்டிப்பு இருக்க வேண்டியது தான். அதற்கு வந்து கண்டிப்பு வந்து ரொம்ப அந்த குழந்தைக்கு பயப்படுற அளவு அந்த கண்டிப்பு வந்து இருக்க வேண்டியதில்லை. தட்டி கொடுத்து அன்பாக குழந்தைங்க கிட்ட நல்லது கெட்டது எடுத்து சொல்லி வளர்ப்பது வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. எப்பவுமே குழந்தைங்க கிட்ட வந்து நம்ம வந்து நான் இருக்கிறோம், உனக்கு எது இருந்தாலும் நாங்கள் இருக்கிறோம் என்பதை குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்து பெற்றவர்கள் வந்து எப்பவுமே வைக்க வேண்டும். அப்போ தான் குழந்தைங்க வந்து எந்த விஷயம் இருந்தாலும் பெற்றவர்களிடம் சொல்ல வேண்டும், அவங்க கிட்ட பகிர்ந்துக்கணும் என்று அவங்க மனசில் அந்த பயம் இல்லாமல் வெளிப்படையாக எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருமணம் செய்து ஒரு வருட காலத்திலே கூட விவாகரத்து நிறைய நடந்திருக்கு, நிறைய இந்த இருக்கிற காலகட்டத்தில். அதனால் திருமண பந்தம் என்பது திருமணம் செய்து வைக்க நினைக்கும் பெற்றோர்கள் பெண் பிள்ளைக்கும் சரி ஆண் பிள்ளைக்கும் மிகுந்த கவனத்துடன் பார்த்து செய்ய வேண்டும் என்பதை இன்றைய பதிவில் நான் பதிவிடுகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நன்றி.